ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டான எம்மியான புளிச்சக்கீரையை வச்சு ஒரு துவையலுன்னு சொல்லலாம், இல்லை பேஸ்ட்டுன்னு சொல்லலாம், எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளிச்சக்கீரையை வந்து நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். எப்பவும் போல் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே சீரகம், சீரகம் பொரிஞ்சோடனே உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, தனியா இதெல்லாம் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன சைஸு நெல்லிக்காய் அந்த சைஸில் வந்து புளி எடுத்துக்கலாம். புளி எடுத்து நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். உதிர்த்து விட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அப்புறம் தோல் உரிக்காத பூண்டு, ஒரு பெரிய பூண்டு எடுத்து தோல் உரிக்காமல் எடுத்து அதை நல்லா இதுலேயும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது ஒரு பக்கம் ஆறட்டும். அதே பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம புளிச்சக்கீரையை பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஆல்ரெடி புளிச்சக்கீரை லைட்டாக சேர்ந்த வேகத்துக்கே அது வந்து வதங்கிடும். இருந்தாலும் அதில் உள்ள பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு புளி சாதம் வர டேஸ்ட்லேயே இருக்குங்க. நம்ம புளியெல்லாம் சேர்க்குறனால வந்து இப்போ பாருங்கள், இப்போ போட்ட வேகத்துக்கே வதங்கிடுச்சா. இதில் இருக்க தண்ணியெல்லாம் ந தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக வதக்கியாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வைக்கலாம், இல்லை அதே பாத்திரத்தில் கூட அப்படியே ஆற வச்சுக்கலாம். நம்ம அதே பாத்திரத்தில் ஆற வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வறுத்ததை வந்து ரெண்டுமே ஆறின பிறகு ஃபஸ்ட்டு வறுத்ததை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வதக்கின புளிச்சக்கீரையை அதில் சேர்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, தோல் உரிச்ச பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா அதெல்லாம் நல்லா வத பொரிஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம வதக்கின அரைச்ச பேஸ்ட்டை சாரி அரைச்ச பேஸ்ட்டை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும்னா சூப்பரான புளிச்சக்கீரை பேஸ்ட்டு ரெடி. இதை வச்சு லஞ்ச் பாக்ஸ்க்கு சாதம் கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். அது அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.